வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருக்குமே இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நல்ல விஷயங்கள் நல்லவர்களை தேடி தான் வரும். உங்களுக்கு இந்த கணிப்புகள், இந்த தகவல்கள் உங்களுக்கு வருதுன்னாவே இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்றதை நான் நம்புகிறேன். சரிங்களா? அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வழிமுறைகளை பின்பற்றினால் அவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும் அப்படின்ற ஒவ்வொரு தகவல்களையும் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்துட்ருக்கோம். போன டைம் நம்ம போட்ட, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நிறைய பேர் கேட்ட ராசி என்னென்னா விருச்சிகம் கேட்டிருந்தீங்க. விருச்சிகத்திற்கும் அடுத்து பார்த்திங்கன்னா கும்பம், விருச்சிகம் கும்பம் ரெண்டு ராசிக்கு வந்து கேட்டிருந்தீங்க பணவரவு என்ன பண்ணால் பணவரவு அதிகரிக்கும் அப்படின்றது. ஐயா உண்மை சொல்லணுன்னா தற்போதைய காலகட்டம் என்னென்னா பணம் கொடுத்து வாங்க முடியாத சில விஷயங்களும் இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் அன்றாட 3 வேளை உணவுக்காவது நம்ம கையில் பணம் இருக்கணும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் தற்போது வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் பணம் அப்படின்றது இன்றியமையாத ஒரு விஷயம். நம்ம என்ன தான் நம்ம வந்து தத்துவங்கள் பேசினாலும் அடுத்த வேளை பசிக்கு கையில் காசு இருந்தால் தான் நமக்கு உணவுகள் வாங்குவதற்கான ஒரு வழியே கிடைக்கும். அப்படிப்பட்ட காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் அதிகமாக நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதோ அல்லது நீங்கள் லட்சாதிபதியாக வாழணும்னு நினைக்கிறதெல்லாம் எந்த தவறும் இல்லை. அது எல்லா மனிதனுக்கும் இருக்கக்கூடிய ஆசை தான் அது. ஆனால் அதற்கான எந்த வழிகளை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. அது ஆசையா இல்லை பேராசையா அப்படின்றது. சரிங்களா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம். ஐயா நான் விருச்சிக ராசி அல்லது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க விருச்சிக ராசி, அப்பா அம்மா அண்ணன் தம்பி மனைவி கணவன் யார் விருச்சிக ராசியாக இருந்தீங்கனாலும் சரி, அந்த ராசிக்காரர்கள் எந்த வழிமுறையை பேசிக்காக ஃபாலோ பண்ணால் பணவரவு அதிகரிக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்க வேண்டும் நீங்கள் நினச்சிங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு செலவை நீங்கள் யோசித்து யோசித்து செஞ்சாலும் வரவு அதிகரித்தா மட்டும்தான் உங்களால் செலவுகளை செய்ய முடியும். ஏன்னா பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் செலவு அப்படின்ற ஒரு விஷயம் தான் நடந்துட்டு இருக்குமே ஒழிய வரவு அப்படின்றது குறைவாக தான் இருந்துட்டு இருக்கு தற்போதைய சூழ்நிலை வரைக்குமே. சரிங்களா? அதே போல் அதிகமாக சம்பாதிக்கணுன்ற முயற்சி அப்பப்போ சில தடுமாற்றமும் தடைகளும் அது வருது அப்படின்றனால அதில் சில மன அழுத்தங்கள் தற்போது உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பணம் வர்றதுக்கான முயற்சிகள் முடங்காமல் இருக்கிறது தான் முக்கியம். சரிங்களா? அதுக்கு யாரோட ஆலோசனையும் விரும்பாத குணம் உங்களுக்கு இருக்குது. யாருடைய ஆலோசனையும் பெரும்பாலும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவில் தான் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட நீங்கள் உங்கள் மேலே அக்கறை இருக்கிறவங்க அறிவுரைகள் சொல்ல வந்தால் கூட அதை பெரும்பாலும் நீங்கள் தவிர்த்துருவீங்க. சரிங்களா? வாழ்க்கையில் செல்வ வளம் சேர்ந்து இனிமை அதிகரித்து நீங்கள் நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் பணத்தை சேமிக்கக்கூடிய முயற்சியை தொடங்குங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு ஏற்ற கிழமை. பணம் சார்ந்த விஷயங்கள் அந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். பழனி முருகன் கோவிலுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, பழனி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய ராஜ அலங்கார முருகன் படத்தை உங்களுடைய பர்ஸில் அல்லது வீட்டு பூஜை அறையில் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் அந்த படத்தை வைக்கிறது எல்லா விதமான யோகத்தையும் உங்களுக்கு அள்ளித்தரும். முருகன் அருளால் முத்தாக செல்வங்கள் வந்து சேரும். திரும்ப சொல்கிறேன், பழனி முருகனோட ராஜ அலங்கார படம் இதுதான் உங்களுக்கு நிறைய பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பராசிக்காரங்களுக்கு என்னங்க வழிமுறைன்னு கேட்டிங்கன்னா, குடும்பம்னு இருந்தால் கண்டிப்பாக எப்போ வேணாலும் எந்த செலவு வேணாலும் வருங்க. அவசரத்தில் நம்ம பணம் கையில் இல்லைன்றனால பல இடங்களில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். ஆனால் பெரும்பாலும் இந்த சூழ்நிலையை உருவாக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் தொழில் சார்ந்து அல்லது பணம் சார்ந்த விஷயங்களை தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமைகளில் பணம் சேர்க்கக்கூடிய முறையை ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபட்டு நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் ஆரம்பிக்கலாம். அதே போல் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய பீரோவில் ஆஞ்சநேயர் படம் கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் உங்களுடைய பர்ஸில் ஒரு சின்ன ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வச்சுக்கோங்க. பணம் வைக்கக்கூடிய பெட்டியாக இருந்ததுன்னா அங்கேயும் ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வைக்கிறது உங்களுக்கு பலவிதமான நல்லதை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். பணவரவை அதிகரிக்கும். சரிங்களா? நீங்கள் வேறு ஏதாவது ராசியில் இருந்தீங்கன்னா அந்த ராசிக்கான பணம் சேருவதற்கான வழிகள் தெரியணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ராசியை, உங்கள் பேரும் உங்கள் ராசியும் எழுதி டைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அந்த ராசி உங்கள் பேரை சொல்லி அந்த ராசியும் சொல்லி அதற்கான வழிகள் என்னன்றதை நம்ம பார்ப்போம். சரிங்களா? இந்த பதிவை போல் இன்னும் தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே லைஃப்பில் நல்லா இருக்கட்டும். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைம் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.